சமீபத்தில் நடந்து முடிந்த ராமநாதபுரம் மக்களவை தேர்தல் முடிவை எதிர்த்து ஓ பன்னீர்செல்வம் வழக்கு தொடர்ந்திருக்கிறார். நவாஸ்கனியின் வெற்றியை தொடர் எதிர்த்து அவர் தற்போது வழக்கு தொடர்ந்திருக்கிறார். மேலதிக விவரங்களுடன் நமது சிறப்பு செய்தியாளர் ரமேஷ்குமார் இணைகிறார். ரமேஷ்குமார், இது தொடர்பாக ஓ பன்னீர்செல்வம் தரப்பில் என்ன சொல்லப்படுது? எதற்காக நவாஸ்கனியின் வெற்றியை எதிர்த்து தேர்தல் வழக்கு அவர் தாக்கல் செஞ்சிருக்காரு? விவரங்கள்.
நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் ராமநாதபுரம் தொகுதியில திமுகவினுடைய கூட்டணி கட்சி வேட்பாளராக இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி வேட்பாளர் நவாஸ் கனி போட்டியிட்டார். இவரை எதிர்த்து பாஜக கூட்டணி இடம்பெற்றிருந்த முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் போட்டியிட்டார். இதுல கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு வாக்குகள் வித்தியாசத்துல ஓ பி எஸ் தோல்வி அடைந்தார். அதில் நவாஸ் கனி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில தான் அந்த வெற்றியை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஓபிஎஸ் சார்பில் இன்னைக்கு தேர்தல் மனு, அதாவது தேர்தல் வழக்கு என்பது தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அதற்காக இன்று அவர் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு நேரில் வந்து அந்த நடவடிக்கைகள், அதாவது மனு தாக்கல் செய்யக்கூடிய அந்த நடவடிக்கைகளில் அவர் ஈடுபட்டிருந்தார். பொதுவாக தேர்தல் வழக்குகளில் சம்பந்தப்பட்ட வேட்பாளரே நேரில் வந்து மனு தாக்கல் வேண்டும் செய்ய வேண்டும் என்ற விதிமுறை இருந்ததன் காரணமாக இன்று வந்து அந்த வேட்புமனுவை அவர் வந்து
என்னுடைய மனு தாக்கலில் குறிப்பிட்டிருக்கிறேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், நாற்பத்தி நாட்கள் ஆகுது, இவ்வளவு நாள் தாமதம் ஆகுது இந்த வழக்கு.
இன்று தான் மனு தா வழக்கு தாக்கல் செய்யப்படுவதற்கு இறுதி நாளாக இருப்பதனால் இன்று தாக்கல் செய்திருக்கிறோம்.
தொடர்ந்து இந்த தேர்தல் முடிவுக்கு பிறகாகவும் அதிமுக தொடர்ச்சியா சசிகலா அவர்களையோ உங்களையோ இல்ல டிடிவியோ
ஒரு ஒரு கேள்வி தான் கேட்கணும்னு சொன்னீங்க, இப்போ எல்லா கேள்வியும் கேட்க ஆரம்பிச்சிட்டீங்க.
கட்சிக்குள்ள சேர்த்துக்க முடியாதுங்கிறது மீண்டும் திட்டவட்டமா சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
யார்?
கட்சியினுடைய அனைத்து மட்டத்தில் கூட சொல்றாங்க. இன்னைக்கு காலைல ஆர் பி உதயகுமார் முதலமைச்சர் அவர்களும் சொல்லியிருக்காரு.
இல்லை இல்லை, தமிழ்நாடு முழுவதும் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தினுடைய அடிப்படை தொண்டர்களும் பொதுமக்களும் பிரிந்து கிடக்கின்ற அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தினுடைய சக்திகள், இந்த இயக்கம் உருவான காலத்திலிருந்து இருந்தவர்கள், இந்த இயக்கம் வளர்வதற்கும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மீதும் புரட்சித் தலைவர் மாண்புமிகு அம்மா அவர்கள் மீது தீராத பற்றும் பாசமும் கொள்கை பிடிப்போடு இருந்த தொண்டர்களும் கட்சி இணைய வேண்டும் என்றுதான் அவருடைய கருத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதை நாங்களும் சொல்லிக் கொண்டு இருக்கிறோம். ஏனென்று சொன்னால், நாங்கள்லாம் அடிப்படையிலிருந்து புரட்சித் தலைவர் அவருடைய காலத்திலிருந்து மாண்புமிகு அம்மாவுடைய காலம் வரை அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தில் எங்களை இணைத்து கொண்டு இந்த இயக்கம் வளர்வதற்கும் இயக்கம் தொடங்கிய காலத்திலிருந்து முப்பது ஆண்டு காலம் ஆளுகின்ற பொறுப்பை தமிழக மக்கள் வந்து பெற்றிருக்கிற ஒரு மாபெரும் இயக்கத்தில் இணைந்து பணியாற்றக்கூடிய நல்ல வாய்ப்பினை புரட்சித் தலைவர்களும் புரட்சித் தலைவர் மாண்புமிகு அம்மா அவர்களும் எங்களுக்கு வழங்கியிருக்கிறார்கள். ஆகவே இந்த இயக்கம் ஒரு ஜனநாயக முறைப்படி தொண்டர்களுக்கான இயக்கமாக, தொண்டர்களால் உருவாக்கப்பட்ட இயக்கமாக அந்த இயக்கம் இருக்கிறது என்பதனை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகவே இந்த இயக்கம் பிளவுபட்டு இருப்பது தமிழகத்தினுடைய ஜனநாயக சக்திகளுக்கு எதிரானதாக இருக்கும் என்பதை கருத்து என்னுடைய கருத்தாக பதிவு செய்கிறேன்.
குறிப்பா இந்த மூணு பேர்த்த தவிர்த்து யார் வந்தா ஏற்றுக்க தயார்னு சொல்றாங்க.
சசிகலா போயிருக்காங்க.
என்ன பின்நோக்கம்
யார் சொன்னது? எடப்பாடி பழனிசாமியிடம் போய் எங்களை கட்சியில் இணைத்து கொள்ளுங்கள் என்று யார் சொன்னது? அவராகவே கேள்வி கேட்டுக்கொண்டு அவராகவே பதில் சொல்வது நல்லதல்ல. இந்த இயக்கத்தில் முடிவு இன்னும் சில காலத்தில் தெரியும். சொல்லுங்கள்.
சார், மக்கள் வழியின் பயணம் சொல்லிட்டு திரும்ப சசிகலா வந்து பயணம் போயிருக்காங்க. நீங்க ஏற்கனவே சொல்லியிருக்கீங்க அவங்க இந்த அதிமுக ஒன்றிணைய வச்சு நாங்க பேசுவோம் அப்படின்ட்டு. இப்ப மறுபடியும் நீங்க எல்லாம் ஒன்று சேர்ந்து அதிமுக பலப்படுத்துறதுக்கு பேச்சுவார்த்தை நடக்கும்.
ஆமாம், என்னை பொறுத்தவரையில் அனைத்து தரப்பட்ட இயக்கத்தினுடைய தொண்டர்களிலிருந்து தலைவருக்கும் பேசிக்கொண்டு தான் இருக்கிறேன். மாண்புமிகு சின்னம்மாவுடைய பயணம் வெற்றி பெறுவதற்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார்? தொடர்ந்து இந்த காவிரி விவகாரத்துல தண்ணீர் திறக்கிறது கர்நாடகா மறுத்திருக்கிறாங்க.
வேற என்ன?
அனைத்து கட்சி சட்டமன்ற கூட்டம் நடந்திருக்கு.
காவிரியினுடைய தண்ணீர் பிரச்சனை நமக்கும் கர்நாடக மாநிலத்திற்கும் தாவா ஏற்பட்டு அந்த தாவாவை தீர்ப்பதற்கு காவிரி நடுவர் மன்றம் நிறுவப்பட்டது. பதினெட்டு ஆண்டு காலம் அந்த வழக்கை காவிரி நடுவர் மன்றம் தீர விசாரித்தது. விசாரித்து இறுதி தீர்ப்பினை வழங்கியது. அந்த இறுதி தீர்ப்பிற்கு இதயம் டாக்டர் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள்தான் மத்திய அரசினுடைய கெஜெட்டில் வெளியிடுவதற்கு உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பினமாக சட்டபூர்வ அங்கீகாரம் பெற்றுக் கொடுத்தவர் மாண்புமிகு இதயம் டாக்டர் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். அதோடு மட்டுமல்லாமல் அந்த நீரை பெறுவதற்கு இரண்டு ஆணையங்களும் அமைத்தவரும் இதயம் டாக்டர் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் தான் என்பதனை இந்த நல்ல நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். ஆக காவிரி நீர் தமிழகத்திற்கு பெறுவதற்கு அவருடைய தார்மீக உரிமையை பெற்றுத்தந்த, சட்டபூர்வமாக பெற்றுத்தந்த தலைவர் மாண்புமிகு அம்மா அவர்கள் தான் என்பது நாடு அறிந்திருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதனை நடைமுறைப்படுத்துகின்ற பொறுப்பு ஆளுகின்ற மாநில அரசுக்கு உண்டு. அதை அவர்கள் செயல்படுத்த வேண்டும். ஏனென்று சொன்னால் கர்நாடகத்தில் ஆளுகின்றது congress. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்தியா கூட்டணியில் தான் இருக்கிறார். அந்த கூட்டணியில் அவர் தான் பலம் வாய்ந்த சக்தியாக இருக்கிறார் என்பது அவருடைய கூட்டணியுடைய அனைத்து தலைவர்களும் சொல்கிறார்கள். ஆகவே தன்னுடைய செல்வாக்கை அவர் பயன்படுத்தி நமக்கு கிடைக்க வேண்டிய மாதாந்திர அடிப்படையில் நமக்கு கிடைக்க வேண்டிய நீரை பெற்றுத் தருவதற்கு உரிய கடமையை தமிழக முதலமைச்சர் என்ற பொறுப்பில் இருக்கின்ற மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு உண்டு என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
Thank you sir. Thank you.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.